நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், எதிரிகள் வாயை கட்ட உதவக்கூடிய வெள்ளை எருக்கு மூலிகை மாந்திரீகம் செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் முழுமையாக காண இருக்கின்றோம். உங்களுக்கு தொல்லை தரக்கூடிய எதிரிகளை ஓட ஓட விரட்ட வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் இந்த முறையை செய்து பார்த்து பலன் பெற முடியும். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். எதிரிகள் வாயை கட்ட வேண்டும் என்று நீங்கள் நினைத்து பல வேலைகள் செய்தும் உங்களுக்கு பலன் தரவில்லை என்றால், எதிரிகளை உங்களை பார்த்த மாத்திரத்திலேயே கதறி ஓடவிட வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் இதை கண்டிப்பாக செய்து பார்த்து பலன் பெற முடியும். எதிரியின் வாயை எளிதாக கட்ட உதவக்கூடிய வெள்ளை எருக்கன் செடி மாந்திரிகத்தை நீங்கள் செய்ய வேண்டும் என்று நினைத்தால் கண்டிப்பாக அமாவாசை தினத்தில் மட்டுமே இதை செய்ய வேண்டும். இப்பொழுது நல்வாய்ப்பாக மகாலய அமாவாசை வருகின்றது. இந்த அமாவாசையானது அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி வருகின்றது. இந்த நாளில் உங்களுடைய எதிரிகளை உங்களுக்கு எதிராக பேசாமல் இருக்கவும் உங்கள் வம்புக்கு வராமல் இருக்கவும் வாயை கட்ட வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் நூற்றி எட்டு கற்பூர வில்லைகளை வாங்கி இதை செய்வதற்கு முதல் நாளே பூஜை அறையில் ஒரு சிறிய மண்பானையில் போட்டு மூடி வைத்து விட வேண்டும். காற்றுப்பட்டால் கற்பூரம் கரைந்துவிடும். எனவே காற்று படாதவாறு மண்பானையில் வைத்து இறுக்கமாக மூடியோ அல்லது கட்டியோ வைத்து விடுங்கள். அமாவாசை அன்று காலை நேரத்தில் குளித்து முடித்துவிட்டு சூரிய நமஸ்காரம் செய்து உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு தானத்தினை இல்லாதவர்களுக்கு கொடுத்துவிட்டு அமாவாசை தினத்தன்று இரவு பத்து மணிக்கு மேல் வெள்ளருக்கன் செடி இருக்கக்கூடிய இடத்திற்கு சென்று அந்த மூலிகைக்கு முதலில் நீர் ஊற்றி அதன் பிறகு மஞ்சள் நூல் கொண்டு காப்பு கட்டி சந்தன குங்குமம் வைத்து செவ்வரளி மலர்கள் வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். உங்களால் முடிந்த ஒரு படையலை வைத்து அதன் பிறகு அந்த மூலிகைக்கு தூபதீபம் காட்டிவிட்டு இந்த மூலிகைக்கு வடகிழக்கு பகுதியில் நீங்கள் அமர்ந்து கொண்டு உங்களுடைய எதிரி யார் என்று அவருடைய பெயரை சற்றே உறக்கமாக நூற்றி எட்டு முறை சொல்லிக்கொண்டு இந்த கற்பூரத்தினை அந்த மூலிகையிலிருந்து ஒரு அடி தூரம் தள்ளி வைத்து ஒன்றன் பின் ஒன்றாக எரித்து கொண்டே இருக்க வேண்டும். ஒவ்வொரு முறை கற்பூரம் எரியும் பொழுதும் அந்த கற்பூரம் எரிந்து முடிக்கும் பொழுது ஒவ்வொரு முறை ஒரு கற்பூரத்தை எரிக்கும் பொழுதும் எதிரினுடைய பெயரை சொல்லிக்கொண்டே எரிக்க வேண்டும். கற்பூரங்களை எரித்த பிறகு நீங்கள் காப்பு கட்டிய அந்த எருக்கன் செடியிலிருந்து ஒரு குச்சியை ஒடித்து அதை எடுத்து வந்து கருப்பு நூல் கொண்டு கள்ளிச்செடியின் அடிப்பகுதியில் வைத்து இறுக்கமாக கட்டிவிட்டு வந்துவிட வேண்டும். இவ்வாறு நீங்கள் செய்தால் போதும். அதன் பிறகு உங்களுக்கு தொந்தரவு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய எதிரி யாராக இருந்தாலும் உங்களை பார்த்து ஓடிவிடுவான். அதன் பிறகு உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடிய எதிரி யாராக இருந்தாலும் உங்களை பார்த்தாலே ஓடிவிடுவான். அவனுடைய வாய் பேசாமல் வாய்க்கட்டு விழுந்துவிடும். உங்களை பற்றி யார் எது கேட்டாலும் அவன் அதற்கு பிறகு பேச மாட்டான். இது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இருவருடைய வாயையும் கட்டக்கூடிய முறை. இந்த முறையை செய்யக்கூடிய நபர்கள் நீங்கள் உண்மையிலேயே பாதிக்கப்பட்டவர்களாக இருந்து உங்கள் மீது எந்த தவறும் இல்லை என்றால் இதை முழுமையாக செய்யும் பொழுது உங்களுக்கான பலன் உடனடியாக கிடைக்கும். எதிரியின் வாயை கட்ட உதவக்கூடிய இந்த எளிய முறையை பாதிக்கப்பட்ட நபர்கள் மட்டும் செய்ய வேண்டும். தன் மீது தவறை வைத்துக்கொண்டு பிறரை பாதிக்க வேண்டும் என்று இதை நீங்கள் செய்தால் இதனுடைய கெடுபலன்கள் உங்களுக்கே திரும்பி வரும் என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். எதிரியின் வாயை கட்ட உதவக்கூடிய எருக்கன் செடி மாந்திரிகத்தை தவறாக பயன்படுத்தாத நபர்களுக்கு கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.